அதிதூதரான புனித மிக்கேலே, எங்கள் போராட்டத்தில் எங்களை காத்தருளும். பசாசின் வஞ்சக சூழ்ச்சிகளில் எங்கள் துணையாயிரும். தாழ்மையான எங்கள் மன்றாட்டை கேட்டு இறைவன் பசாசைக் கண்டிப்பாராக. நீரும் விண்ணகப்படையின் தலைவரே, மக்களை கெடுக்க உலகில் சுற்றித் திரியும் பேயையும் மற்ற கெட்ட அரூபிகளையும் இறை வலிமையால் நரகத்தில் தள்ளுவீராக. ஆமென். ஐ வானுலக சேனை தளங்களின் அதிபதியே, சதா ஜீவ அரூபிகளில் மகிமை பிரதாபம் நிறைந்த சம்மனசானவரே, அவர்களிலும் உத்தமமானவரே, உன்னத கடவுளின் மந்திராலோசனை நிர்ணய பெட்டகமே, தேவ கட்டளைப்படியே பரலோக வாசலைத் திறக்கவும் பூட்டவும் அதிகாரமுள்ள வானவரே, தேவநீதி சிம்மாசனத் தண்டையில் எங்கள் ஆத்துமாக்களைச் சேர்ப்பிக்கும் தூதாதி தூதரே, மரண அவஸ்தைப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய தீவிரித்தோடி வரும் உபகாரியே, மரித்தவர்களின் ஆத்துமங்களை அழைத்துக் கொண்டு போய் திவ்ய கர்த்தரின் சந்நிதியில் சேர்ப்பிக்கும் காவலரே, பலவீனனும் நிர்ப்பாக்கி யானுமாகிய அடியேனை கிருபாகடாட்சமாய் பார்த்து என் ஜீவிய காலம் முற்றிலும் விசேஷமாய் மரண தருவாயிலும் எனக்கு உமது தயை நேச உதவி புரிந்தருள வேண்டுமென்று மன்றாடுகிறேன். ஆமேன். புனித மைக்கேல் தேவதூதர் பைபிளில் சில முறை குறிப்பிடப்பட்டு தேவதூதர்களின் இளவரசர் என்று போற்றப்படுகிறார். தீமையிலிருந்து பாதுகாப்பிற்காகவும் குணப்படுத்துதலுக்காகவும் நமக்காக பரிந்து பேசுவதற்காக அவர் அறியப்படுகிறார். கிறிஸ்தவ கலையில் அவர் பெரும்பாலும் கவசம் அணிந்தவராகவும் வாள் அல்லது ஈட்டியை ஏந்தியவராகவும் ஒரு டிராகன், ஒரு பாம்பு அல்லது சாத்தானை கொல்வதாகவும் சித்தரிக்கப்படுகிறார். கூட்டாளிகளையும் விரட்டியடித்த தேவதூதர்களின் தலைவராக, யூதாவின் நிருபத்தில் ஒரு பிரதான தூதராக, தெசலோனிக்கேயருக்கு எழுதிய நிருபத்தில் கிறிஸ்துவின் இரண்டாம் வருகையை அறிவிக்கும் ஒரு பிரதான தூதரைப் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. அடையாளம் காணப்படவில்லை என்றாலும் அது புனித மைக்கேலை குறிப்பதாக நம்பப்படுகிறது. புனித மைக்கேல் கத்தோலிக்க திருச்சபையின் குணப்படுத்துபவராகவும் பாதுகாவலராகவும் போற்றப்படுகிறார். அவரது விழா செப்டம்பர் இருபத்தொன்பது அன்று கொண்டாடப்படுகிறது. இராஜாவூர் தூய மிக்கேல் அதிதூதர் திருத்தலத்தில் சிறப்புற்றுத் திகழும் தூய மிக்கேல் அதிதூதர் குருசடியில் பல வகை நோயாளிகள் தங்கள் பிணிகள் நீங்கி நலம் பெற நம்பிக்கையுடன் காத்துக் கிடக்கின்றனர். முத்தமிழும் முக்கடலும் முத்தமிடும் குமரி மண்ணில் நாகர்கோவிலுக்கு கிழக்கே பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் சுசீந்திரம் தோவாளை ஊர்களுக்கு நடுவே அமைந்துள்ளது இராஜாவூர்.
கிபி பதினானூற்று நாற்பத்து இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் தூத்துக்குடி வந்திறங்கி பதினைந்தாயிரத்து நாற்பத்து ஐந்து வரை கிழக்கு கடற்கரை, குமரிக் கடற்கரை மற்றும் திருவிதாங்கூர் கடற்கரை பகுதிகளில் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்திகளை போதித்து கிறிஸ்தவ மறையை காலூன்றச் செய்த தூய பிரான்சிஸ் சவேரியாரால் மனந்திருப்பப்பட்ட கிறிஸ்தவர்களில் பலர் பல ஊர்களிலிருந்தும் பிழைப்புத் தேடி இராஜாவூருக்கு வந்து குடியேறியதாக வரலாறு உள்ளது. கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு முதலே இராஜாவூர் இறைமக்கள் தூய மிக்கேல் அதிதூதருக்குச் சிறியதோர் ஆலயம் அமைத்து இறைவனை வழிபட்டு வந்துள்ளனர். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கொல்லமாயர் மேதகு பென்சிகர் ஆண்டகை உதவியுடன் ஆலயம் பெரிதாகக் கட்டப்பட்டு குருகுல முதன்மை தந்தையால் அர்ச்சிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்து ஐந்தாம் நாள் இராஜாவூர் தனி பங்காகச் சிறப்பு பெற்றது. தற்போதைய அழகுரு ஆலயம் எட்டு பன்னிரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று அன்று கோட்டாறு மறைமாவட்ட ஆயர் மேதகு லியோன் தர்மராஜால் அடிக்கல் நாட்டப்பட்டு ஜூபிலி ஆண்டு இரண்டாயிரத்து மே மாதம் ஆறாம் நாள் அர்ச்சிக்கப்பட்டுள்ளது. ஜூபிலி ஆண்டின் தொடக்கத்தில் கோட்டாறு ஆயர் லியோன் தர்மராஜ் கோட்டாறு மறைமாவட்டத்தில் உள்ள ஏழு திருத்தலங்களில் ஒன்றாக இராஜாவூரையும் அறிவித்துள்ளார்கள். இவற்றுள் தனிச்சிறப்பு பெற்று விளங்குவது இராஜாவூர் தூய மிக்கேல் அ அதிதூதர் திருத்தலமே. இத்திருத்தலத்தில் நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டு மருத்துவர்களால் கைவிடப்பட்டோருக்கு நோயிலிருந்து நற்சுகம், பொல்லாத நோய்களின் சொல்லொணா தொல்லைகளிலிருந்து விடுதலை, மன அமைதியைக் கெடுத்து குடும்பத்தை இருகூறாக்கும் மனநோயிலிருந்து மகிழ்ச்சிகரமான மாற்றம், குடும்பங்களை குழப்பத்தில் ஆழ்த்தும் பல வகை பிணிகள், பிரச்சினைகளுக்கு பரிகாரத் தீர்வு ஆகிய புதுமைகள் அன்றாடம் நடைபெற்று வருகின்றன. தூய மிக்கேல் அதிதூதரின் அருள் நாடி குமரி மாவட்டத்தின் பல்வேறு ஊர்களிலிருந்து மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் கேரள மாநிலத்தின் பல்வேறு இடங்களிலிருந்தும் பக்தர்கள் தினமும் இராஜாவூர் வந்து செல்கின்றனர். இத்திருத்தலத்தில் சிறப்புற்றுத் திகழும் தூய மிக்கேல் அதிதூதர் குருசடியில் பல வகை நோயாளிகள் தங்கள் பிணிகள் நீங்கி நலம் பெற நம்பிக்கையுடன் காத்துக் கிடக்கின்றனர். மாலைமலார் ஹோம் ஆன்மிகம் இராஜாவூர் தூய மிக்கேல் ஆன்மிகம் தூய மிக்கேல் அதிதூதர் திருத்தலம் மின்விளக்கு அலங்காரத்தில் ஜொலித்ததை படத்தில் காணலாம். சென்னை இராஜாவூர் தூய மிக்கேல் அதிதூதர் திருத்தல வரலாறு by Malai Malar published on nineteen ten scheme domain nine two I S T update on and India scheme India Dinga I S T Rajavur தூய மிக்கேல் அதிதூதர் திருத்தலத்தில் சிறப்புற்றுத் திகழும் தூய மிக்கேல் அதிதூதர் குருசடியில் பல வகை நோயாளிகள் தங்கள் பிணிகள் நீங்கி நலம் பெற நம்பிக்கையுடன் காத்துக் கிடக்கின்றனர். முத்தமிழும் முக்கடலும் முத்தமிடும் குமரி மண்ணில் நாகர்கோவிலுக்கு கிழக்கே பதினைந்து கிலோமீட்டர் தூரத்தில் சுசீந்திரம் தோவாளை ஊர்களுக்கு நடுவே அமைந்துள்ளது இராஜாவூர்.
கிபி பதினானூற்று நாற்பத்து இரண்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் தூத்துக்குடி வந்திறங்கி பதினைந்தாயிரத்து நாற்பத்து ஐந்து வரை கிழக்கு கடற்கரை, குமரி கடற்கரை மற்றும் திருவிதாங்கூர் கடற்கரை பகுதிகளில் இயேசு கிறிஸ்துவின் நற்செய்திகளை போதித்து கிறிஸ்தவ மறையை காலூன்றச் செய்த தூய பிரான்சிஸ் சவேரியாரால் மனந்திருப்பப்பட்ட கிறிஸ்தவர்களில் பலர் பல ஊர்களிலிருந்தும் பிழைப்புத் தேடி இராஜாவூருக்கு வந்து குடியேறியதாக வரலாறு உள்ளது. கிபி பதினெட்டாம் நூற்றாண்டு முதலே இராஜாவூர் இறைமக்கள் தூய மிக்கேல் அதிதூதருக்குச் சிறியதோர் ஆலயம் அமைத்து இறைவனை வழிபட்டு வந்துள்ளனர். கிபி ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு கொல்லம் ஆயர் மேதகு பென்சிகர் ஆண்டகை உதவியுடன் ஆலயம் பெரிதாக கட்டப்பட்டு குருகுல முதன்மை தந்தையால் அர்ச்சிக்கப்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்து ஆறாம் ஆண்டு செப்டம்பர் இருபத்து ஐந்தாம் நாள் இராஜாவூர் தனி பங்காகச் சிறப்பு பெற்றது. தற்போதைய அழகுரு ஆலயம் எட்டு பன்னிரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்று அன்று கோட்டாறு மறைமாவட்ட ஆயர் மேதகு லியோன் தர்மராஜால் அடிக்கல் நாட்டப்பட்டு ஜூபிலி ஆண்டு இரண்டாயிரத்து மே மாதம் ஆறாம் நாள் அர்ச்சிக்கப்பட்டுள்ளது. ஜூபிலி ஆண்டின் தொடக்கத்தில் கோட்டாறு ஆயர் லியோன் தர்மராஜ் கோட்டாறு மறைமாவட்டத்தில் உள்ள ஏழு திருத்தலங்களில் ஒன்றாக இராஜாவூரையும் அறிவித்துள்ளார்கள். இவற்றுள் தனிச்சிறப்பு பெற்று விளங்குவது இராஜாவூர் தூய மிக்கேல் அதிதூதர் திருத்தலமே. இத்திருத்தலத்தில் நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டு மருத்துவர்களால் கைவிடப்பட்டோருக்கு நோயிலிருந்து நற்சுகம், பொல்லாத நோய்களின் சொல்லொணா தொல்லைகளிலிருந்து விடுதலை, மன அமைதியைக் கெடுத்து குடும்பத்தை இருகூறாக்கும் மனநோயிலிருந்து மகிழ்ச்சிகரமான மாற்றம், குடும்பங்களை குழப்பத்தில் ஆழ்த்தும் பல வகை பிணிகள், பிரச்சினைகளுக்கு பரிகாரத் தீர்வு ஆகிய புதுமைகள் அன்றாடம் நடைபெற்று வருகின்றன. தூய மிக்கேல் அதிதூதரின் அருள்நாடி குமரி மாவட்டத்தின் பல்வேறு ஊர்களிலிருந்து மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் கேரள மாநிலத்தின் பல்வேறு இடங்களிலிருந்தும் பக்தர்கள் தினமும் இராஜாவூர் வந்து செல்கின்றனர். இத்திருத்தலத்தில் சிறப்புற்றுத் திகழும் தூய மிக்கேல் அதிதூதர் குருசடியில் பல வகை நோயாளிகள் தங்கள் பிணிகள் நீங்கி நலம் பெற நம்பிக்கையுடன் காத்துக் கிடக்கின்றனர். சனிக்கிழமை தோறும் மாலை ஐந்து மணிக்கு நடைபெறும் நவநாள் திருப்பலியிலும் இரவு ஏழு மணி முப்பது நிமிடத்திற்கு நடைபெறும் நவநாள் மற்றும் சிறப்பு நற்கருணை ஆசிர்வாதத்திலும் பதினொன்று மணிக்கு தூய மிக்கேல் அதிதூதர் குருசடியில் திருப்பயணிகளால் நடத்தப்படும் சிறப்பு செப வழிபாட்டிலும் கலந்து கொள்ள பல ஊர்களிலிருந்தும் மக்கள் விழா கூட்டமென திரண்டு வந்து நன்மைகள் பெற்றுச் செல்கின்றனர். சனிக்கிழமைகளில் சிறப்பு பஸ்களும் பக்தர்களின் வசதிக்காக இயக்கப்பட்டு வருகின்றன.
ஆண்டுதோறும் மே மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமை திருக்கொடியேற்றத்துடன் தொடங்கி பத்து நாட்கள் இத்திருத்தலத்தின் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இவ்விழாவில் எண்ணற்ற மக்கள் கலந்து கொண்டு உடல் உள்ள நலம் பெற்றுச் செல்கின்றனர். அனைத்துச் சமயங்களின் சங்கமாக நம்பிக்கையில் அணிதிரளும் பக்தர்கள் அடைகின்ற அற்புதங்கள் ஆச்சரியத்துக்குரியவையாகும். அன்றியும் நோயுற்றோரை பராமரிக்க மனநோயாளிகளுக்குச் சிறப்பு மனநல மருத்துவ உதவி முதலியவையும் இத்திருத்தலத்தில் அமைந்துள்ளன. ஏழைகள் மற்றும் நோயாளிகள் மீது தனி கவனம் செலுத்தப்பட்டு வருகின்றது. பங்கின் வளர்ச்சிக்காக பங்கு அருட்பணி பேரவை, பங்கு நிதிக்குழு, இருபத்து ஒன்று அன்பியங்கள், பல்வேறு பக்த சபைகள் மற்றும் இயக்கங்கள் பணியாற்றி வருகின்றன. இத்திருத்தலத்திற்கு நீங்களும் வந்து இறையாசீர் பெற்றுச் செல்ல உங்களை அன்புடன் அழைக்கிறோம். இறையாசீர் உங்களுடன் இருப்பதாக.